அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் எல்லாரையும் சக்தி டாக்கோல் வீட்டில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கு நானும் அசோக்ஜி இருக்கோம். அசோக்ஜி, நம்ம பார்க்கலாங்களா?
ஓ! வணக்கம் பிரபாகர்ஜி. மீண்டும் ஒரு கலந்துரையாடல்ல உங்கள சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி.
ஓகே அசோக்ஜி. அசோக்ஜி, நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னாக்க, வெக்டார்ஸ் எப்படி டிரான்ஸ்ஃபார்மர் வந்து டேட்டாவை ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எப்படி பிரிக்குது அப்படிங்கிற பார்த்தோம். மூணு வெக்டாராக பிரிச்சுக்கோம், ரைட்டுங்களா?
கரெக்ட் ஜி. டிரான்ஸ்ஃபார்மர் மாடல்ல ஆமா.
ஆமாம் ஜி. ஒன்று வந்து கொரி, கீ, அடுத்து வந்துட்டு வேல்யூஸ்.
வேல்யூ.
ஓகே, அது வந்து ஒரு எப்படி அது வெக்டார் ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறதையும் நான் ஒரு எக்ஸாம்பிளோட பார்த்தோம் போன வீடியோவில்.
ம்.
இப்போ அது வந்து பிரிச்சிச்சு. பிரித்த பின்னாடி என்ன ப்ராசஸ் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தோன்னாக்க, அதில் வந்து டிஃப்ரெண்ட் லேயர்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை டிஃப்ரெண்ட் காம்போனன்ட்ஸ்னு சொல்லலாம் இதில் டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ள. ஓகேங்களா? அந்த காம்போனன்ட்ஸை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் நம்ம.
ஓ
ஓகேங்களா?
சரிங்க ஜி. ம்.
ஓகேங்களா? ஏன்னா டிரான்ஸ்ஃபார்மர் ஏன் பற்றி ஒரு விளக்கம் பார்க்கலாம், அது ஒரு ரிவால்யூஷன் ஃபேக்டர். முக்கியமாக இந்த ஜிபிடி வேர்ல்டு நம்ம எல்எல்எம்ஸ் எல்லாம் வர்றதுக்கு. அதனால் இதை நம்ம திருப்பி நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்த்துட்டு இருக்கோம் அதை நம்ம. ஓகேங்களா? Okay G.
Okay ji.
First component encoder decoder. இதில் வந்து கொஞ்சம் டெக்னிக்கலாக ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. encoder decoder இன்புட்டை வாங்கி என்கோட் பண்ணுது, அப்புறமேட்டு டீகோட் பண்ணுறதுக்கு ப்ராசஸ் டேட்டா ப்ராசஸ் பண்ண அவுட்புட் பண்ணுறதுக்கு அது டீகோட் பண்ணுது அப்படிங்கிறது. ரொம்ப இன்னும் ரொம்ப ஹை லெவலில் நம்ம தெரிஞ்சுக்கணுன்னாக்கா, ஒரு லெட்டர் நம்பர்ஸ் கொடுத்துட்டோம், இது இந்தியா is கண்ட்ரிக்கு வேர்டு கொடுத்துட்டோம், நம்ம இல்லை என்ன கொஸ்டின்லாம் கொடுத்துட்டோம், அதை நம்பராக மாற்றி டோக்கனைஸ் பண்ணி உள்ளே கொண்டு போகுது. அதே ஒரு என்கோடிங் தான். கரெக்டாக சொல்லிச்சு?
Correct. Exactly ji.
ஆக்சுவலாக என்கிரிப்ஷன் டிகிரிப்ஷன்
So நம்ம கொடுக்குற ம். அதேதான். அதே கான்செப்ட் தான். ஸோ ம்.
அதே கான்செப்ட் தான் சொல்லி. இப்போ என்கிரிப்ஷன் வந்து என்ன பண்ணும், நம்ம கொடுக்கறத வேற மாதிரி மாற்றிக்கும், அது மாதிரி உள்ளே கொண்டு போய் ப்ராசஸ் பண்ணும், மறுபடியும் வெளியே கொடுக்கும்போது டிகிரிப்ட் பண்ணி கொடுக்கும். ரைட்டுங்களா? அதே ப்ராசஸ் இவங்க இதுலேயும் வந்து நம்பர்ஸை மாற்றிட்டு உள்ளார கொண்டு போயிடுது.
கரெக்ட் ஜி.
ஓகேங்களா? டோக்கனைஸ் பண்ணி உள்ளே கொண்டு போயிடுது. அதே ஒரு என்கிரிப்ஷன் தான், என்கோடிங் தான். ரைட்டுங்களா? நம்ம ஹை லெவல்
ஆமா. அதுவே ம்.
ரைட்டாச்சு
கரெக்ட். ஏன்னா அதுக்கு அந்த ப்ராசஸ் பண்றதுக்கு அந்த நம்பர்ஸ வச்சு தான் it can do the processing. So அதனால அத வச்சு அந்த ப்ராசஸிங் முடிச்சுட்டு அது வர்ற அவுட்புட்ட எடுத்து நம்ம டிகோட் பண்ணிக்கிறோம். டிகோட் பண்ணி நமக்கு தேவையான அவுட்புட்ட குடுத்துருது.
கொடுக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? இதுதான் வந்து encoder decoder. ஓகேங்களா? அடுத்து பொசிஷனல் என்கோடிங். பொசிஷனல் என்கோடிங் வந்து ஜி, ஒரு நம்பரை எடுத்துட்டு ஒரு வேர்டு எடுத்துட்டு அது நம்பராக மாற்றி நம்பர்ஸை வச்சு ப்ராசஸ் பண்ணுது. அப்புறமேட்டு எந்த நம்பரை எங்கே பொசிஷனில் பண்ணணும்னு தெரியல இல்லையா? ஏன்னா நம்மள நம்பர் தான் வச்சிருக்கு. ரைட்டுங்களா? இந்த நம்பர் வந்து எந்த வார்த்தைக்கு அடுத்து எந்த வார்த்தை வரும்னு தெரியணும் இல்லையா?
ம்.
அதை பொசிஷன் பண்ணணும் இல்லையா?
கரெக்ட்.
அந்த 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 பொசிஷன் தான் இந்த பொசிஷன் என்கோடிங் லேயர் பண்ணும்.
ஓகேங்களா? உள்ளே கொண்டு போகும்போது எந்த பொசிஷனுக்குன்னு எடுத்து ஒரு இது வச்சுக்கும், இண்டெக்ஸ் வச்சுக்கும்.
ஓகே.
மறுபடியும் வெளில வரும்போதும் வந்து இந்த வேர்டுக்கு அடுத்து இந்த வேர்டு தான் அப்படிங்கிற ஒரு பொசிஷன் ஃபார்ம் பண்ணும். ஓகேங்களா? இதுதான் வந்து Position encoding.
Okay, okay.
கேட்டா சுச்சி?
Okay ji. ஆமா. இங்க பொசிஷனல் என்கோடிங் இங்க எப்படி முக்கியம்னு மேபி திங்க் பண்ணும்போது, நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் மாடல்ல நீங்க சொன்ன மார பேரலல் ப்ராசஸிங்க்கு தான் இது சப்போர்ட்டிவா இருக்கும். பேரலல் ப்ராசஸிங் வந்து வெனெவர் லைக் எங்க பேரலலா நம்ம ப்ராசஸிங் டிபெண்டன்சியே இல்லாத இதெல்லாமே வந்துட்டு பேரலலா எக்ஸிக்யூட் பண்ண முடியும்.
ரைட் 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 ரைட்.
கரெக்ட்டுங்களா? ஸோ அப்ப இந்த பொசிஷனல் என்கோடிங் வந்து அங்க கண்டிப்பா நமக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் பெறும். இப்ப நீங்க வந்து சீக்வென்ஷியலா போகும்போது ஒண்ணும் பெருசா தெரிவிக்காது.
ஆமாம்,
கரெக்ட்டுங்களா?
கரெக்ட் கரெக்ட். ஆமாம். இது இப்போ சீக்வன்ஸ் நியூரல் நெட்வொர்க் அதாச்சும் பண்ணணும்.
ஸோ இதுக்கு அடுத்தது
சீக்வன்ஸாகவே போகும் அது. ஓகேங்களா?
ஆ
அதனால வந்து அதுக்கு இந்த பொசிஷனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே கிடையாது அதுக்கு. ஏன்னா இதுக்கடுத்து அது இதுக்கடுத்து இதுதான் போகும் படிக்கிறதும்.
கரெக்ட்டு. ம்.
ஓகேங்களா?
ம்.
ப்ராசஸ் பண்ணுறதும் இதுக்கடுத்து இதுக்கடுத்து ப்ராசஸ் பண்ணும் அது.
ம்.
ஸோ வெளியே கொண்டு வரும்போதும் கரெக்டாக அந்த பொசிஷன்லேயே வச்சு கொண்டு வந்துடும் அது பாட்டுக்கு. அதான் அந்த பொசிஷனிங் பிரச்சனையே நியூரல் நெட்ஒர்க்கில் வராது. ஓகேங்களா?
Okay ji. Okay.
ஆனா இங்க வந்து நீங்க சொன்னது கரெக்டு.
ம்.
என்னது, இப்போ நம்ம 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 வந்து இப்போ வந்து என்ன ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தா இந்தியா சொல்லி சும்மா ஒரு லைனை பேசிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா?
ம்.
நீங்க வேற மாதிரி திங்க் பண்ணுங்க. இப்போ வந்து ஒரு பிடிஎஃப் இருக்கு, ஒரு ப்ராஜெக்டை பத்தி ஒரு பிடிஎஃப் இருக்கு, இல்லை ஒரு டெக்னிக்கல் ஒரு இதை பத்தி ஒரு பிடிஎஃபே இருக்கு.
ம்.
ஒரு அது வந்து ஒரு 500 லைன் 1000 லைன் இருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து அதுல வந்து எல்லா லைனும் எல்லாத்துக்கும் கனெக்ட் ஆயிருக்காது.
ம்.
ரைட்டா? ஒரு சில இது சீக்வன்ஸாக இருக்கும், ஒரு சில லைன் வந்து இண்டிவிஜுவல் கான்செப்டாக இருக்கும்.
கரெக்ட்.
ரைட்டுங்களா? இந்த மாதிரி இருக்கும். இப்போ அதை அப்லோட் பண்ணிட்டு நீ சம்மரி கொடு அப்படின்னு கேட்டோம்னாக்க அது என்ன பண்ணணும் நமக்கு? இது டிரான்ஸ்ஃபார்மரு போயிட்டு அந்த இது பொசிஷன் ஃபர்ஸ்ட் சீக்வன்ஸ் எல்லாம் பார்த்து எடுத்துக்கும். அடுத்து வந்து இதுக்கு டிபெண்டன்ஸ் இல்லாமல் இண்டிபெண்டாக அது தனியாக எடுத்துக்கும். ரைட்டுங்களா?
ஆ.
எடுத்துக்கிட்டு அதை ப்ராசஸ் பண்ணும். ஸோ அப்புறமேட்டு மறுபடியும் அவுட்புட் கொடுக்கும்போது எந்த ஆர்டரில் கொடுக்கணும்னு தெரியணும் இல்லையா? அந்த பொசிஷன் இந்த பொசிஷன் படி நமக்கு எல்லாத்துக்கும் உதவும் நமக்கு.
Correct, correct.
ஓகேங்களா? இந்த மாதிரி ப்ராசஸிங். ஓகேங்களா? அதாவது சிங்கிள் லைன் ஓசம் பண்ணாக்கா அதுக்கு வந்து நியூரல் நெட்வொர்க்கு போதும். அதான் சொல்கிறேன், டேட்டா கம்மியாக இருந்துச்சுனாக்கே நியூரல் நெட்வொர்க் வச்சு பண்ணிடலாம் நம்ம. இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லாம் வந்து ஹியூஜ் டேட்டா செட் வரும்போது தான் இதில் ஹியூஜ் இன்புட்ஸ் கொடுத்து நம்ம நிறைய இது பண்ணும்போது தான் இந்த இதெல்லாம் நமக்கு தேவைப்படும். ரைட்டுங்களா?
Okay ji. Okay. ம்.
ஓகே, அந்த பொசிஷனை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறது அந்த பொசிஷன் என்கோடிங்.
கரெக்ட்.
அது மல்டி attention. Multi attention வந்துச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி பேரலல் ப்ராசஸ், இந்த பியூர் பேரலல் ப்ராசஸ். மல்டி அட்டென்ஷன்னாக்க எதெல்லாம் சீக்வன்ஸ், எதெல்லாம் இண்டிபெண்ட்டாக இது ஒரு டிபெண்டன்சி இல்லாமல் அடுத்த நம்ம ரன் பண்ண முடியும் அப்படிங்கிறத எடுத்து அதுக்கெல்லாம் ஒரு ஹெட்டர் கொடுத்து அதெல்லாம் பேரலாக ரன் பண்ணும் பார்த்தீங்களா?
இப்போ ஒரு எக்ஸாம்பிள், அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போங்க.
ஆமாமா ஜி.
நம்ம எக்ஸாம்பிள் ஒன்று எப்படி யோசனை பண்ணலாம்னாக்கா, ஒரு புக்கு பற்றி ஒரு இது இருக்குன்னு வச்சுக்கோங்க. புக்கை பற்றி இப்போ புக்கு படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, இந்த புக்கு பை ஆத்தரு இந்த இன்ஃபர்மேஷன் வச்சுருவாங்க. ஓகேங்களா? ஒரு கதையே இருக்குன்னு வச்சுக்கோங்க. கதையில வந்து அடுத்தடுத்து நடக்க சம்பவம் சொல்லிட்டே வருவான். ஓகேங்களா?
ம்.
இல்லைனாக்கா ஒரு ஒரு வேல்யூ வந்துட்டு ஒரு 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 அந்த கதையை சொல்லிட்டு வரும்போது டக்குனு என்ன பண்ணுறான், மேற்கு தொடர்ச்சி மலை வந்து ஊட்டி, ஊட்டி வந்து ரொம்ப கூலாக இருக்குது அப்படின்னு ஒரு இடத்துல மட்டும் சொல்லிட்டு, இந்த மாதிரி ஹில் பிரதேசங்களை வந்துட்டு தான் மக்கள் முதல்ல உருவானாங்க, மலைகளும் மலை சார்ந்த பகுதி தான் உருவானாங்க அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்லிட்டு மறுபடியும் கதைக்கு வந்துட்டான். ஓகேங்களா?
ம், ம்.
ஸோ இந்த கதைங்கிறது சீக்வன்ஸாக போகும்.
ஓகே ஜி.
ஆனால் அந்த மலை மலைச்சார்ந்த பகுதி ஒரு ஒரு அந்த அங்கே மக்கள் உருவானாங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் தனியாக நிற்கும். ரைட்டுங்களா?
ஆமாமாமா.
ஸோ இதெல்லாம் தனியாக பிரிச்சுட்டு இப்போ இந்த மலையும் மலைச்சார்ந்த பகுதியும் தான் மக்கள் உருவானாங்க அப்படிங்கிறத தனியாக அது ப்ராசஸ் பண்ணலாம் இல்லையா? அந்த மாதிரி பேரலல் ப்ராசஸிங் வந்துட்டு அதான் அந்த மாதிரி இதுக்கு தான் வந்து ஒரு அந்த அந்த மட்டும் தனியாக எட்டி கோடு செட் பண்ணி அதுக்கு மட்டும் ப்ராசஸ் பண்ணணும். ஸோ இது பேரலல் ப்ராசஸிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல பிரிக்கணும், எது சீக்வன்ஸ்னு ஐடென்டிஃபை பண்ணணும்.
ஓகே.
அப்புறமே அந்த சீக்வன்ஸ் வந்து எது பேரலாக ரன் பண்ண முடியும்னு பார்க்கணும். அதுக்கு எட்டிக்கு அந்த பேரலல் ப்ராசஸிங்க்கு பண்ணக்கூடிய ஏரியாவுக்கு ஒரு எட்டிக்கு கொடுத்து கொடுத்து இதெல்லாம் பேரலாக பண்ணலாம், பேரல் 1 பேரல் 2 ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பேரல் 1 பேரல் 2 ஒரு எட்டி கொடுத்துட்டு அதெல்லாம் பேரலாக ப்ராசஸ் பண்ணணும். ஏன்னா டிஃபரன்ஸ் கிடையாது கதை மேலே. ரைட்டுங்களா?
கரெக்ட்டு. ஆமாமாமா, ஆமாங்க.
ஸோ இதுதான் ஜி மல்டி எய்ட் அட்டென்ஷன், பியூரா பேரல் ப்ராசஸிங்.
ஓகே.
ஓகேங்களா? அந்த பேரல் ப்ராசஸிங்கை பொசிஷன் பண்ணுறதா பொசிஷன் என்கோடிங். ஓகே, இந்த இதுக்கு வந்து எது எந்த பொசிஷன் அப்படிங்கிறது.
ஓகே.
ஓகேங்களா? அண்ட் ஃபீட் ஃபார்வர்டு, இது வந்து நம்ம நியூரல் நெட்ஒர்க்லேயே படித்தோம். நம்ம ஃபீட் ஃபார்வர்டு இது என்னங்கிறது என்னன்னாக்கா, நம்ம வர அவுட்புட்டை இப்போ வந்து மல்டிபிள் லேயர்ஸ் இருக்கும், அதாவது நீ வந்து நியூரான்ஸ் உள்ளா இருக்க மாதிரி. ரைட்டுங்களா? அந்த நியூரான்ஸை வந்து எதுக்கு அடுத்து எது, இது ஒரு அவுட்புட்டை அடுத்து எந்த நியூரான் கொடுக்கணும், அதை எந்த லேயருக்கு பாஸ் பண்ணணும்.
ஆ.
ரைட்டுங்களா?
ஆமா. ஓகே.
ஆக்சுவலாக இங்கே வந்து நாம ட்ரான்ஸ்ஃபர் படிச்ச வரைக்கும் எங்கேயும் நியூரான் வார்த்தைலாம் எங்கேயும் யூஸ் பண்ணல. ஓகேங்களா? அதனால நம்ம லேயர்னே வச்சுக்குவோம் நம்ம ட்ரான்ஸ்ஃபார்மர் பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? இந்த ஒரு லேயர் விட்டு அடுத்து எந்த லேயரில் இது கொடுக்கணும், இன்புட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி, ஆச்சும் அவுட்புட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற இதை இது பண்ண ஃபீட் ஃபார்வர்ட் நெட்வொர்க் ஒரு லேயருடைய வேலை. ஓகேங்களா?
Okay G.
இதுக்கு அடுத்ததான் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு டாபிக் நம்ம பார்க்க போகிறோம் ஜி, சாஃப்ட் மேக்ஸ்.
Okay.
சரி, நம்ம நியூரல் நெட்வொர்க்கில் எல்லா இடத்துலையும் வந்து டேரெக்டாக இன்புட் எடுத்த உடனே அது கூட வந்து வெயிட்டை மல்டிப்ளை பண்ணுவோம், ப்ளஸ்ஸு பயாஸை ஆட் பண்ணுவோம். இது ஃபைனலாக. ரைட்டுங்களா ஜி? இதுதான் நியூரல் நெட்வொர்க்கில் நடக்கும்.
கரெக்ட்.
ரைட்டுங்களா?
ஆமா, ஆமா.
ஆனால் டிரான்ஸ்ஃபார்மர் மாடலில் வெயிட்டை நம்ம இமிடியேட்டாக மல்டிப்ளை பண்ணல. அதுக்கு முன்னாடி டேட்டாவை பிரித்தோம், மூணு வெக்டாராக பிரித்தோம், கொரி, கீ, வேல்யூன்ட்டு. ஓகேங்களா? அதில் வந்து என்கோட் டிகோடிங் மல்டிபிள் லேயர்ஸை பற்றி பார்த்தோம் நம்ம. அந்த டேட்டா பிரிச்சுட்டு அந்த டேட்டாவை வந்து கொரி, அதாவது இது வந்து எல்லாம் மெட்ரிக்ஸாக இருக்கும், நம்பர்ஸ் எல்லாம் மெட்ரிக்ஸாக ஃபார்ம் ஆகிடும். அதாவது அந்த மெட்ரிக்ஸ் மல்டிப்ளை கொரியையும் இந்த கீயையும் மல்டிப்ளை பண்ணுவோம். ஏன் மல்டிப்ளை பண்ணாக்க, கொரியில தான் வந்து என்ன இன்புட்டுங்கிறது இருக்குது, கீழே தான் வந்து எது முக்கியமானது இருக்குது. ஸோ இது ரெண்டு கம்பேர் பண்ணி எது முக்கியம், இது இதில் இதுக்கெல்லாம் என்ன ப்ரியாரிட்டி, ஸோ இதெல்லாம் என்னென்ன வேர்ட்ஸ் உருவாக்க முடியும் அப்படிங்கிற அனலிஸ் நடக்கும் உள்ளார. அதை வந்து நம்ம நினைக்கிற மாதிரி சும்மா அனலிசிஸ் சொல்ல முடியாது.
ஓகே.
இது வந்து அதுக்கு மேக்ஸ் வச்சிருக்கோம், அதுக்கு தான் உள்ள மேக்ஸ் வந்துடும். அதனால எல்லா மாடலையும் உள்ள மேக்ஸ் வந்துடும். இதில் வந்து அந்த dot matrix, dot product multiplication two matrix நம்ம ஸ்கூலில் படிச்சுட்டு போடலாம் இல்லையா சுஜி? அந்த கால்குலேஷன் மூலமா இந்த இதை கண்டுபிடிக்க முடியுது அவனால.
ஆமா, ஆமா. Okay ji.
புரியுதுங்களா?
Okay.
இன்புட்டுக்கு ஒரு மெட்ரிக்ஸ் ஃபார்ம் பண்ணுவான்.
Okay ji.
மெட்ரிக்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறமேட்டு தான் அது கூட வெயிட் செட் பண்ணுறோம். வெயிட்ஸ் ஆட் பண்ணி அதை ஆப்டிமைஸ் பண்ணுறதுக்கு அதுக்குன்னு ஒரு தனி மெத்தட் வச்சிருக்கான் டிரான்ஸ்ஃபார்மர் மாடலில். அந்த மெத்தடுக்கு பேர் தான் soft max.
Okay, okay.
Weight add பண்ணி
So நம்ம அந்த நியூரல் நெட்வொர்க்ல நம்ம பார்த்த மார வெயிட்க்கு வந்து அங்க டைரக்ட்டா அவங்க ட்ரெயின் பண்ற மார, இங்க வந்து இந்த சாஃப்ட் மேக்ஸ் வந்துட்டு மெத்தட யூஸ் பண்ணி வெயிட்ட வந்து வெயிட் குடுத்து ட்ரெயின் பண்றாங்க.
அந்த வெயிட் ஆமா ஆமா, எந்த வெயிட்டாக இருக்குது இதாக இருக்குன்ட்டு ஆப்டிமைஸ் பண்ணி இந்த நார்மலைஸ் பண்ணுறாங்க சாஃப்ட் மேக்ஸ் மெத்தடில் தான்.
ஓகே.
ஓகேங்களா? இந்த வெயிட்ஸ் எல்லாம் ஆப்டிமைஸ் பண்ணுது.
ஓகே.
ஓகேங்களா? இதெல்லாம் என்ன யூஸ் ஆகும் உங்களுக்கு? ஒரு ஒரு வார்த்தைக்கு எந்த அட்டென்ஷன், எந்த இது வந்து இம்பார்ட்டன்ஸு. ஓகேங்களா? ஒரு வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தைக்குமான இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இதில் வந்து அந்த வெயிட் ஆப்டிமைசேஷன் மூலமாக ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க.
ம்.
ஓகேங்களா? அதில் வந்து வேர்ட்ஸில் ஐஆர் இந்தியா கண்ட்ரி, இந்த ஐஆர் அட்டென்ஷன் பார்த்தீங்களா, அதில் தான் முக்கியம். ஓகேங்களா? இதில் தான் இது பண்ணுறாங்க. இந்த கண்ட்ரி வந்துச்சு, அப்போ கேபிட்டல் கேட்குறான், கேபிட்டல் வந்து டெல்லி அப்படி போய் எடுப்போம். ஓகேங்களா? இப்போ வந்து கேபிட்டல்னா என்ன அப்படின்னு போய் தேடி அந்த டெல்லிங்கிறத ஃபார்ம் பண்ணுவோம்.
Okay ji.
ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு சாஃப்ட்வேர் மேக்ஸோட ஃபங்க்ஷனுடைய முக்கியம் ஒர்க். இது வந்து ஏன் இந்த சாஃப்ட்வேர் மேக்ஸ்லாம் நம்ம சொல்கிறோம்னாக்க, டெக்னிக்கலாக உள்ள டிரான்ஸ்ஃபார்மர் போனால் இதுதான் நடக்கும். ரொம்ப ஹை லெவலில் வந்துட்டு டிரான்ஸ்ஃபார்மர் மாடல் வந்துட்டு நம்ம இது பண்ண முடியும். ஒரு மாடல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ள டேட்டா போட்டால் ப்ராசஸ் பண்ணி தரோம் அந்த மாதிரி சொல்லிட்டு போகலாம். ஆனால் உள்ள என்ன நடக்குதுங்கிறது வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிறது இன்டர்வியூ பேட்டர்ன்லையும் நம்ம இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதனால தான் இந்த லேயர்ஸை பற்றி பேசணும் அண்ட் அந்த சாஃப்ட்வேர் ஃபங்க்ஷனை பற்றி பேசியிருக்கோம்.
Okay.
ஓகே அசோக்ஜி. அசோக்ஜி, இப்போ நம்ம இதோட நிறுத்துவோம்.
Okay ji.
நம்ம காம்போனன்ட்ஸ் பார்த்தோம், நம்ம வெக்டர்ஸை பார்த்தோம் நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் மாடலில். அடுத்தது வந்து நம்ம அதுக்கு பற்றி ஒரு கோடு எடுத்து பார்ப்போம். அதை அடுத்த செஷனில் நம்ம எடுத்து ஒரு கோடை எக்ஸ்பிளைன் பண்ணி பார்ப்போம் நம்ம அடுத்தது. ஓகேவா சஞ்சி? நம்ம இங்கே நிறுத்திக்கலாம் சஞ்சி.
ஓகே. ஷூர்.
ஓகே சஞ்சி, நன்றி, வணக்கம்.
நன்றி.